Uh, India was the highest, or just about the highest tariff nation in the world.
மீண்டும் கொரோனா காலத்தை நினைத்து பார்க்க தொடங்கியிருக்கிறது திருப்பூர் பின்னலாடை தொழில். ஆனால் இந்த முறை வைரசுக்கு பதிலாக டிரம்பின் ஐம்பது சதவீத வரி விதிப்பு திருப்பூரை ஆட்டம் காண வைத்துள்ளது. டிரம்பின் புதிய வரி விதிப்பு அமலாகும் பட்சத்தில் பல்லாயிரக்கணக்கான கோடிகள் இழப்பு, வேலைவாய்ப்பின்மை, மூடப்படும் நிறுவனங்கள் என இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்கு செல்ல வேண்டியிருக்கும் என வேதனைப்படுகின்றனர் திருப்பூர் கார்மெண்ட்ஸ் நிறுவன உரிமையாளர்கள். உண்மையில் டிரம்பின் வரி விதிப்பால் திருப்பூர் முடங்கப் போகிறதா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
Prime Minister Modi's a friend of mine, but
August ஏழாம் தேதி முதல் இந்தியாவுக்கு பரஸ்பர வரியாக இருபத்தைந்து சதவீதத்தை அறிவித்த அமெரிக்க அதிபர் Trump அடுத்த இருபதே நாட்களில் அதை இருமடங்காக, அதாவது ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். மற்ற துறைகள் எப்படியோ, ஆனால் இந்த வரி விதிப்பால் அதிகம் பாதிக்கப்பட போவது திருப்பூர் பின்னலாடை துறைதான் என்கின்றனர் நிறுவன உரிமையாளர்கள். ஏனெனில் திருப்பூரில் ஏற்றுமதியாகும் பின்னலாடைகளில் முப்பது சதவீதம் அமெரிக்காவுக்கு தான் செல்கின்றன. இதன் கடந்த ஆண்டு வர்த்தக மதிப்பு மட்டும் நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய். ஆனால் டிரம்பின் புதிய வரி நடைமுறைக்கு வந்தால் ஏற்றுமதி பொருட்களின் விலை அதிகரிக்கும் என்பதால் இயல்பாக அமெரிக்க வர்த்தகர்கள் திருப்பூருக்கு அளித்த கார்மெண்ட் ஆர்டர்களை நிறுத்த வாய்ப்புள்ளது. திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் மட்டும் நேரடியாகவே சுமார் பனிரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் பின்னலாடைத்துறையை நம்பியிருக்கின்றனர். டிரம்பின் இந்த அதிரடி வரி விதிப்பால் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்களால் வரவிருக்கும் மாதங்களில் ஏற்றுமதி குறைந்தால் இதிலிருந்து ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் பேர் வரை வேலை இழக்க நேரிடலாம். இதனால் ஒருவித அச்சத்துடன் அங்கு தொழிலாளர்கள் இருக்கின்றனர். இது மட்டுமல்லாமல் அமெரிக்க வர்த்தகர்கள் வங்காளதேசம், பாகிஸ்தான், வியட்நாம், கம்போடியா போன்ற போட்டி நாடுகளின் ஜவுளி உற்பத்தியை நோக்கி நகர்ந்துவிடும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கிறார் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க இணைச் செயலாளர் குமார் துரைசாமி. தரத்துக்கு பெயர் போன திருப்பூர் பின்னலாடை தயாரிப்புகளை வால்மார்ட், கேப் மற்றும் காஸ்ட்கோ போன்ற பிரபல பிராண்டுகள் கொள்முதல் செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் டிரம்பின் புதிய வரி இந்த வர்த்தகத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளன. திருப்பூரின் ஏற்றுமதி நிறுவனங்களில் சுமார் தொண்ணூறு சதவீதம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள்தான். ஏற்றுமதி குறைந்தால் திருப்பூரை மையமாக கொண்டு இயங்கும் சிறு நிறுவனங்கள் உற்பத்திக்கேற்ற வகையில் மாற்று இடத்தை பிடித்து வேலைகளை தொடர்வது அவ்வளவு சாதாரணமான விஷயமல்ல. உயரும் கட்டணங்களால் சில உடைகளுக்கான கட்டண விகிதங்கள் அறுபத்தி நான்கு சதவீதம் வரை உயர்ந்து ஏற்கனவே ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை மட்டுமே இருந்த லாப விகிதத்தையும் இழக்கும் அபாயம் உருவாகியுள்ளது. செலவுகளின் இந்த விகிதத்தையும் ஏற்றுமதியாளர்களே சுமக்க வேண்டும் எனும் அழுத்தம் காரணமாக ஏற்றுமதியாளர்கள் இந்த திடீர் சவாலால் உறைந்து நிற்கிறார்கள். மொத்தத்தில் ஏற்கனவே தமிழ்நாட்டின் ஜவுளித்துறை எதிர்கொண்டு வரும் நெருக்கடிகளை இந்த அச்சம் பன்மடங்காக உயர்த்தியிருக்கிறது. பருத்திக்கான வரி விலக்கு, மறுவரையறை செய்யப்பட்ட வரி கொள்கை ஆகியவற்றில் அரசின் தலையீட்டால் உற்பத்தி செலவில் ஐந்து சதவீதம் குறைத்து ஏற்றுமதியை மேம்படுத்தலாம் என்ற நம்பிக்கையுடன் இருந்த நேரத்தில் டிரம்பின் இந்த வரி விதிப்பு அறிவிப்பு அவர்களுக்கு இடியாய் இறங்கியுள்ளது. பின்னலாடைகளுக்கு மட்டுமில்லாமல் கோவை, கரூர் பகுதிகளிலிருந்து வரும் வீட்டு ஜவுளிகள், படுக்கை துணிகள், துண்டுகள் போன்றவற்றின் ஆர்டர்களும் பெருமளவில் தேங்கியுள்ளன. நெருக்கடியான இந்த சூழலில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தை போன்ற ஒப்பந்தம் ஒன்றின் மூலமாக அமெரிக்காவுடன் இணக்கத்தை சாத்தியப்படுத்த வேண்டும் என்று தொழில்துறையினர் எதிர்பார்க்கின்றனர். மேலும் கடன் உத்தரவாதம், பிற நாடுகளில் ஏற்றுமதிக்கான ஆதரவு ஆகிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி இத்தொழிலை காக்க வேண்டியது மத்திய அரசின் பொறுப்பு என்கின்றனர் ஏற்றுமதியாளர்கள்.
अपने किसानों का हित
அமெரிக்காவுக்கு இந்திய சந்தையின் தேவை இருக்கிறது. அரசியலாக இதை மாற்றாமல் இரு தரப்பிலும் நடக்கும் பேச்சுவார்த்தைகளின் மூலம் வரியை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதுதான் சந்தை சூழலுக்கு உகந்ததாக இருக்கும் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன்.
வந்து சாதாரண ஒரு ஜெர்சி எடுத்தீங்கன்னா, இப்ப பங்களாதேஷ் எடுத்தீங்கன்னா அவங்க சாதாரணமாக தான் பண்ண முடியும். அதாவது என்ன ஒரு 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 லேபிள் போட முடியும். அதே மாதிரி ஒரு மல்டி கலர் எல்லாம் இல்லை என்றால் ரெண்டு மூணு டிசைன் எல்லாம் அவர்களால் செய்ய முடியாது. ரெண்டு மூணு ஃபேப்ரிக் வந்து அதுக்குள்ள கொண்டு கொண்டு வர முடியாது. ஆனா திருப்பூர்ல இருக்கிற தொழில்நுட்பம் என்பது அந்த அந்த அளவுக்கு உயரிய ஒரு தொழில்நுட்பமா இருக்கிறது. அவர்கள் இப்போது ஹை வேல்யூ கார்மெண்ட்ஸ் தான் அவர்கள் வந்து டார்கெட் பண்றாங்க. ஆனால் அந்த ஹை வேல்யூ கார்மெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு வேற இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. திருப்பூர்ல இருக்கின்ற என்னுடைய சில நண்பர்களை வந்து பங்களாதேஷ் எல்லாம் வந்து இப்போ வந்து ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்கார்கள். இந்த அண்ட்ரஸ்னால அங்க கடையை மூடிட்டு இப்போ வந்து திருப்பி திருப்பூருக்கு வந்திருக்காங்க. மறுபடியும் இதையெல்லாம் தூக்கிட்டு அங்க போகக்கூடிய ஒரு அவலம் நான் காண போகிறோம். அப்போ ஒண்ணு ஜாப்ஸ் இங்கிருந்து அங்க போயிடும். ரெண்டாவது வந்து இங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து அங்க போகும்போது அந்நிய செலவாணி வந்து அங்கதான் வரும், பங்களாதேஷ் வருமே தவிர இங்க வராது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்தியாவினுடைய அந்நிய அந்நிய செலாவணி வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து கம்மியாக போறது ஒண்ணு. ரெண்டாவது வேலை வாய்ப்புகள் வந்து எந்த அளவுக்கு போகும் என்றெல்லாம் எனக்கு இப்போது குறிப்பிட்டு சொல்ல முடிய மாட்டேங்குது. அது இம்பாக்டுக்கு பிறகுதான் நமக்கு சொல்ல முடியும். மூணாவதாக இந்த ஒரு தாக்கத்தினால் வந்து இந்தியா வந்து அமெரிக்காவோடு இருக்கின்ற வர்த்தகத்தினாலதான் அதனுடைய ஒரு பேசிஸ்ல இந்த அளவுக்கு குரோத் வந்திருக்கிறது. அந்த குரோத் முழுக்க முழுக்க இப்போ வந்து அடிபட்டு போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. முரண் என்னன்னு பாத்தீங்கன்னா, சைனா இதை விட எவ்வளவோ அதிகமாக அன்றாடம் வந்து ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறது. சைனாவுக்கு வரி கிடையாது, ஆனால் இந்தியாவுக்கு வரி. இதுலதான் இந்தியாவுடைய அந்த அணுகுமுறையில் வருகின்ற பிரச்சனையாகத்தான் பார்க்கிறேன். ட்ரம்பை வந்து ஏறி அடித்தார்கள் சைனா. என்ன செய்தார்கள் பாத்தீங்கன்னா, நீங்க ஐம்பது சதவீதம் விதிக்கிறீங்களா, நாங்களும் ஐம்பது சதவீதம் விதிக்கிறோம். அப்ப இந்தியா வந்து இந்த சமரச முயற்சியை கைவிட வேண்டுமா என்ற ஒரு யோசனை கூட இன்னைக்கு வந்து ஒரு இண்டிபெண்ட் ரிசர்ச்சர்ஸ், இண்டிபெண்ட் பார்வையாளர்கள் எல்லாம் வந்து அது கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்திய அரசாங்கமும் அந்த ஒரு அப்ரோச்சை கைப்பற்ற வேண்டும் என்றுதான் பலருடைய ஒரு விருப்பமாகவும் இருக்கிறது.
பேச்சுவார்த்தைகள் மற்றும் உள்நாட்டு கொள்கை நடவடிக்கைகள் மூலம் கட்டண சுமைகள் குறையும் என்ற நம்பிக்கை ஒருபுறம் இருந்தாலும், டிரம்பின் அதிரடி முடிவுகளாலும் அவற்றை செயல்படுத்தும் தீவிரத்தாலும் ஜவுளி உற்பத்தி, நகை உற்பத்தி, மருந்து நிறுவனங்கள் உள்ளிட்ட பல துறைகள் கலக்கத்தில் இருக்கின்றன. எனினும் இந்த வரி விதிப்பு அறிவிப்பு பேர பேச்சுவார்த்தைக்கான அமெரிக்காவின் அழைப்பா அல்லது இறுதி முடிவா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.